மணமக்களின் கல்யாணத்திற்கான சம்பிரதாயத்தினால் அழைக்கப்பட்டு அவன் மறுத்தது எவ்வளவு மனநிறைவி கையாக இருந்தது என்பதை யாரும் எய்ய முடியாது. அவரின் சொற்கள் அசால்ட் மணமக்களைப் போலவே வலிமையுடன் காதில் விழுந்தன. இந்த சம்பிரதாயத்தின் அழுத்தத்திற்கு நான் தலை குலுக்க முடியாது என்றான். அவனின் உறுதியான மடு குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளை சிதறடித்தது. காவேரியின் சிறிய எண்ணங்கள் அவளுடைய ஒரே ஆசையும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. அவள் இழந்த ஆவியானது துக்கத்தில் அமர்ந்தபோது சூன் மாதக் காற்று அவளுடனே அழுது கொண்டிருந்தது. எங்கே சென்றார்கள் என்று வினா தொடீர்ச்சோர் ஒரு புதிய பாதையில் எய்யும் வெற்றிகள் அவரை ரீதியாக அடிக்கவும் செய்யாதவாறு சேர்க்கின்றன. கல்யாணத்தின் இடைவேளையால் ஏற்பட்ட சிக்கல்களை உடைத்து அவன் இறுதியாக சம்மதித்தான். கார்ல வெயிட் பண்றேன் என்றான். அப்பொழுதுதான் உண்மை நோக்கம் வெளிப்பட்டது. அவர்கள் இணைந்தால் என்னவாகும் என்பதற்காக தேவை உணர்ந்தார். நாளை மறுநாள் வரை பொறுத்து கல்யாணம் விளையாட குடும்பங்கள் மீண்டும் ஒருபோதும் ஒபியதின் இல்லாததாக இருக்கும் என்று நம்பினான். ஏற்காடு பனிக்குள் மூழ்கிய கணேசன் தனது குடும்பத்துடன் புதிய பாதை எடுத்து செல்கிறான். அவன் மனைவி ரத்தி மற்றும் மகள் தியா கண்ணில் ஆழ்ந்த பீதி நிறைந்த காட்சிகள் கொண்டு பயணம் செய்கிறார்கள். இருவர் அவங்க உடல் நலத்தை மறந்து உணர்வுகளை தேடி பண்பாட்டின் போட்டியோடு உள்ளனர். குடும்பம் எதிரில் இருக்கும் தீய நிழல் அவர்களின் வாழ்வில் வெற்றியை காவல்துறையாக காத்திருக்கிறது. சதீஷ் கையால் உருவாக்கிய திட்டங்களில் கணேசனின் மாறுபட்ட அச்சுறுத்தல்களை இயக்குகிறது. ஆழ்ந்த நம்பிக்கையுடன் ரத்தி நாகபச்சையை புகழ்ந்து தனது குடும்பத்திற்கான சில நிம்மதிகளை அவள் அனுபவிக்கிறாள். நாளுக்கு நாள் தியானம் செய்வதால் யாருக்கு கல்வி இப்போதும் யாரும் வாழக்கூடியது. தீபான்சுகளை மறுக்கும் நாளில் அவர்களுக்கு சாதனைகளை அடைந்தால் அவர்கள் தேவைப்பட்டிருக்கும் அழகான சந்தோஷங்களை தேடி வருகின்றனர். நெருக்கடியான அந்த கதவில் புத்தினோடு உறவுப்பட்ட குடும்பம் ஏற்காயல் கண்டோருக்கு விண்ணை பெறுமா? அவர்கள் எதிரொலி கூர்வந்து நீதியைக் கண்டு வரும் நாட்களின் உயிர் நாட்களை வாசிக்க அவர்களுக்கு நேரிடும் சந்தோஷத்தை தருமா? நமக்குள்ள உணர்வுகள் உடலை விட்டு பயணம் செய்து இதயங்களின் அருகிலே நிலையமைந்திருக்கின்றன. இந்த புன்னகை என்னை ஆசீர்வதிக்கிறது. அதை உணர்தல் என்பது ஒரு உண்மையான மந்திரம். கண்களை மூடிய போது நான் உங்களை இங்கே உள்ளதை உணர்கிறேன். இது என்னை நிறைய சந்தோஷத்துடன் நிரப்புகிறது. அன்பின் இந்த நிலை பார்வையின் மீளீட்டுக்குமான வழியில்லை. காதலில் உணர்வுகள்தான் அடையாளமாகின்றன, உடல் அல்ல. இதயங்கள் ஒன்றாக இணைவது விலகலுக்கு இடமில்லை என்பதை குறிப்பது போன்றது. அது வயதிலும் சென்னை வேகமாக வெளிப்படுகிறது. இந்த உணர்வின் காற்றில் நாங்கள் எங்களுக்கு லுங்கி காணும் உறவுகளை உருவாக்குகிறோம். நினைத்தால் எங்கள் இதயங்கள் சொல்வதற்கு வரும் வார்த்தைகளை நம்மால் மீளத்தன்மை காணலாம். ஆனால் அந்த அமைதியான காதலில் நீங்கள் எவ்வளவு முக்கியமானவராக இருக்கிறீர்கள் என்பதை உணர்வதுதான் உண்மையான அன்பின் முகம். உண்மைகளை வெளிப்படுத்தும் புன்னகை உங்கள் வகைக்கு என் அன்பே. நடைப்பயிற்சி உடல் நலத்திற்கான ஒரு அற்புதமான வழி. நம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க நாளுக்கு நாள் சில நிமிடங்கள் நடைபயிற்சி செய்வது போதுமானது. காற்றோட்டம் மற்றும் உயிரோட்டம் மூலம் இதயமும் நுரையீரலும் சரிவர செயல்படும். அத்துடன் கெண்டை கால்கள் எனப்படும் இரண்டாவது இதயம் நடைமயிர்க்கும் உதவுகிறது. அதன் மூலம் உடலில் உள்ள நரம்புகள் முழுவதும் ஊக்கத்தை பெறுகின்றன.
அருட்தந்தை உடற்பயிற்சியில் பாதங்களை முக்கியமாக கருதுவார். அதில் உள்ள ஒவ்வொரு இடத்தையும் அழுத்தமூட்டுவது உடலுக்கு தகுந்த ஊக்கம் தருகிறது. பொதுவாக நம் கழுத்து முதல் பாதம் வரையிலான அனைத்தும் நலம் பெறுவதற்கான வழியாக நடைபயிற்சி, சரியான உடற்பயிற்சி மற்றும் தியானம் நமக்கு போதுமான மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு குடும்பவியல் நிகழ்வில் திருமணத்தின் 40 ஆண்டுகள் கடந்த பெண்மணி மகிழ்ச்சியின் ரகசியத்தை பகிர்ந்தாள். அவள் கூறியது, மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அடிப்படை கூறுகள் மனைவியின் கரங்களில் உள்ளது. கிண்டலான பார்வைகளுக்கு அந்த அமைதி, கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நேரம். பணம், குழந்தை, அழகான சமையல் ஆகியவை மட்டுமல்ல, மனைவியின் மனதில் அமைதி மற்றும் அவனுக்கான மரியாதைதானே முக்கியம். சில நேரங்களில் அகங்களில் திருப்பங்கள் ஏற்படக்கூடாது. அவள் சொல்லியது, ஆசைக்கு பின்னால் வழியை வகுக்காமல் கணவனின் கோபத்திற்கு மரியாதை உள்ள மெளனத்தின் திறனை பயன்படுத்த வேண்டும். ஆண்கள் புத்திசாலிகள், தன்மானம் பற்றிய வாசங்களுக்கு இதுவரை போக வாய்ப்பு. தான் அதிகமான நினைவுகளை கொண்டிருக்கலாம். ஆனால் யார் எதிர்பார்த்தாலும் முதல் முறையாக சிககூதும் கடைசி நேரத்தில் ஆண் பெண்மணியின் உயிரோடு கலந்தாலோசனை செய்வதற்கான விஷயமே. இதுவே நீதியாக பகிர்ந்த பகுதி. இச்சட்டத்தின் செயல்திறன் எவர் செய்கிறாரோ அவர்களே வெற்றி.